வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு நமக்கு நன்மை கிடைக்க நாம் எண்ணினால் நம்மோடு இருக்கக்கூடிய ஷைத்தான் அதை தடுப்பான் அல்லாஹ்வுடைய தூதர் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு எளிமையான திக்கிர் இது ஆனால் உங்களை ஷைத்தான் அதிலிருந்து மறக்கடிக்கச் செய்வான் நீங்கள் இதை ஓதினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மூன்று வகையான நன்மைகளை அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹு வலகிவசெல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு வகையையும் நாம் இப்போது பார்ப்போம் முதலாவது வகை அதைப் போல் அந்த திகிர் என்ன என்பதையும் திருமதியிலே மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக தமிழாக்கத்தில் இடம்பெறுகிறது அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹு வலகிவ செல்வம் அவர்கள் கூறினார்கள் இரண்டு பண்புகளை ஒரு முஸ்லிமான மனிதர் தொடர்ந்து பேணுதலும் கடைபிடித்தும் வந்தால் அவர் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டார் அறிந்து கொள்ளுங்கள் அவ்விரண்டும் செய்வதற்கு மிகவும் எளிதானது அவ்விரண்டையும் தொடர்ந்து செய்வோர் குறைவானவர்களே இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள் அவ்விரண்டில் ஒன்று ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் நீங்கள் சுபான் பத்து முறை அலமது இல்லா பத்து முறை அல்லாஹு அக்பர் பத்து முறை இப்படி சொல்லிவிட்டு அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் அலிவாசலம் அவர்கள் சொன்னார்கள் இது நீங்கள் பத்து பத்து தடவையாக மூன்றை சொன்னால் பத்து தடவை சொல்லுவது ஐம்பது தடவை சொன்னதற்கு சமம் ஆக மூன்றும் சேர்த்து நூற்றி ஐம்பதாகும் ஆகும் ஆனால் நன்மைகள் எடைபோடக்கூடிய தராசிலே அது ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத் தருகின்றது இரண்டாவது பண்பு நீங்கள் உமது படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் அக்பர் அல்லாஹுக்வர் இல்லா என நூறு தடவை நீங்கள் கூறுங்கள் அவை நாவினால் நூறு தடவையாகும் தராசு தட்டில் ஆயிரமாகவும் இருக்கும் உங்களில் ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு குற்றங்களை செய்வோர் யாரேனும் இருக்க முடியுமா என்று கேட்டார்கள் அல்லாவுடைய தூதர் அதற்கு தோழர்கள் எல்லாம் அல்லாஹ் கொண்டுவர்கள் பதில் சொன்னார்கள் இவ்வளவு பெரிய நன்மைகள் கிடைக்கும் நிலையில் அவ்விரண்டு செயல்களையும் தொடர்ந்து கடைபிடிக்காமல் எப்படி இருக்க முடியும் என்று கேட்டார்கள் அப்போது அல்லாவுடைய தூதர் சல்லா ஹலைவ செலம் அவர்கள் சொன்னார்கள் உங்களில் யாரேனும் தொழுகையில் இருக்கும் நிலையில் அந்த நேரத்திலே ஷைத்தான் வந்து உலகத்தினுடைய சிந்தனைகளை இதை எண்ணிப்பார் அதை எண்ணிப்பார் அப்படி எண்ணிப்பார் என்று நம்மை எப்படி வழி அதுபோலவே நீங்கள் படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்திலே இந்த நன்மை கிடைக்காமல் உங்களுக்கு அவை தடுப்பதற்காக உங்களை தூங்குவதற்கு சைத்தான் முயற்சி செய்கின்றான் ஆகவே தான் இந்த நன்மையை பல பேர் தவறிவிட்டு விடுகின்றார்கள் என்று அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலிவசல்லம் அவர்கள் விளக்கம் தந்தார்கள் ஆகவே சுபஹான் அல்லாஹ் அல்ஹமுது அல்லாஹ் அக்பர் இவை நூறு தடவை நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக ஓதுங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அதை போல தொழுகைக்கு பிறகு நீங்கள் இதை பத்து பத்து முறையாகவும் அல்லது ஒன்றை முப்பத்தி மூன்று முறையாகவும் நீங்கள் ஓதினால் அது உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளை தராசு தட்டிலே எடை போடுவதற்கான அந்த தராசு தட்டில் இடம் கொடுக்கிறது ஆக இந்த எளிமையான வார்த்தையை அல்லாவுடைய தூதர் சொல்லிவிட்டு இதை நீங்கள் சொல்லுங்கள் என்கின்றார்கள் இந்த எளிமையான வார்த்தையை இந்த திக்கரை அல்லாவுக்கு மிகவும் பிடித்தமான இந்த அற்புதமான வார்த்தைகளை திக்கரை அல்லாவை புகழக்கூடிய இந்த வார்த்தையை நாம் அதிகமதிகம் ஓதிக்கொள்ளுவோம் நம்முடைய தராசு தட்டை அதிகமாக எடை கிடைப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளுவோம்